முதல்ல வணக்கம் அரசியல் கட்சி தலைவர்களைப் போலவே இந்த தேர்தலுக்கு கடுமையாக உழைத்த ஊடக நண்பர்களுக்கும் சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் நான் முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்கள் மட்டும்தான் வெயில் அலையல எங்க கூட சேர்ந்து நீங்களும் அலைஞ்சீங்க மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு அதனால் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தேர்தல் நேர்மையாக நடைபெற வேண்டும் அதன் மூலமாக நேர்மையாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் ஜனநாயகத்தின் நடைமுறை ஆனால் இங்கே உள்ள திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் தோல்வி பயம் வருகிறதோ உடனே அவர்கள் மாற்று பாதையை கடைபிடிப்பது வழக்கம் அதேபோல தென்சென்னையிலும் அவர்கள் மயிலாப்பூரில் பதிமூன்றாவது வாக்குச்சாவடியில் நூற்றி இருபத்தி இரண்டாவது வட்டத்தில் ஐம்பது பேர் புகுந்து உள்ளே உள்ள எல்லாம் அடித்து துரத்திவிட்டு கள்ள ஓட்டு போட முயற்சி செய்தார்கள் அதற்கு பின்பு போலீஸ் அப்சர்வருக்கு எங்களது சகோதர செயலாளர் அண்ணன் கரத்திய தியாகராஜன் அவர்கள் அதற்காக சென்று போலீஸ் அப்சர்வரை பார்த்த பின்பு சீப் ஏஜென்டாக இருக்கின்ற அண்ணன் துணைத் தலைவர் கருநாகராஜன் போன்றவர்கள் எல்லாரும் அதற்காக கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் போலீஸ் அப்சர்வரின் நடவடிக்கையினால் சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது ஆனால் அதற்கு முன்னாலேயே அவர்கள் எங்களது ஏஜென்ட்களை வெளியே அனுப்பிவிட்டார்கள் ஐம்பது பேர் புகுந்திருக்கிறார்கள் அதனால் அந்த வாக்குச்சாவடியில் மறு வாக்குப்பதிவு நாங்கள் கேட்டு இருக்கிறோம் இதே போன்று பல வாக்குச்சாவடிகளில் முயற்சிகள் நடந்தது சாலிகிராமத்தில் நடந்தது எங்களது ஏஜெண்டுகள் அதை தடுத்திருக்கிறார்கள் சோழிங்கநல்லூரில் நடந்தது அதே போல சில இடங்களில் கொத்து கொத்தாக வாக்காளர்கள் பெயர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது குறிப்பாக டிநகர் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருநூறு இருநூத்தி ஒன்று இருநூத்தி ரெண்டு இந்த வாக்குச்சாவடிகளில் ஆயிரக்கணக்கான வாக்காளர்களின் பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது ஒரு அம்மா வந்து சொன்னாங்க நாங்கெல்லாம் ஒன்னா தான் இருக்கோம் ஆனா தேர்தல் கமிஷன் எங்க குடும்பத்தை பிரிச்சுட்டாங்க அப்படின்னாங்க அம்மா அப்பா பேர் இருக்கு மக பேர் இல்ல மகளும் அப்பாவும் இருக்காங்க அம்மா பேர் இல்ல இந்த லாஜிக்கே இல்ல இல்ல ஒரு குடும்பத்துல எல்லாரும் ஒன்னாதான இருப்பாங்க கணவன் மனைவி பெயரை பெயரே உள்ள பிரிச்சு வைக்கப்பட்டிருக்கிறது ஆக தேர்தல் கமிஷன் இதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்றது எனது எண்ணம் ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இதே போல அராஜகத்தில் ஈடுபடக்கூடாது என்பதையும் நாங்கள் வலியுறுத்துகிறோம் கொடுத்த அனுப்பி இருக்கோம் அதே மாதிரி தேர்தல் ஆணையத்திற்கு இன்னொரு வேண்டுகோள் வெள்ளிக்கிழமை தேர்தல் வைக்கிறாங்க எல்லாரும் மனித இயல்பு தான் கூட ரெண்டு நாள் லீவு வருது அப்படின்னு வாக்கு சதவீதம் குறைந்து விடுகிறது இதை ஒரு விடுமுறையாக எடுத்துக்கொள்கிறார்கள் வாக்களிக்க வேண்டும் என்ற விதிமுறையை மாறி அது விடுமுறையாக மாற்றப்பட்டு விடுகிறது அதனால் நான் ஏற்கனவே ஒரு முறை தேசிய வாக்காளர் தினத்தன்று ஆளுநராக இருக்கும் நான் பேசினேன் வெள்ளிக்கிழமையும் திங்கட்கிழமையும் தயவு செய்து தேர்தல் நாளை நீங்கள் பிக்ஸ் செய்யாதுங்க அப்படின்னு திங்கட்கிழமைனா சனி ஞாயிறு திங்கள் லீவ் எடுத்துட்டு போயிடுறாங்க வெள்ளிக்கிழமை வெள்ளி சனி ஞாயிறு லீவ் எடுத்துட்டு போயிடுறாங்க அதனால் நடுவுல புதனாவது வியாழனாவது வைப்பது நல்லது அப்படின்னு நான் ஒரு கோரிக்கை வைத்து அதை பரிசீலித்தால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் அதே மாதிரி நூறு சதவீத வாக்குக்கு விளம்பரம் பண்ணுகிறார்கள் கோடிக்கணக்கில் அதுக்கு செலவிட்டு இருக்கிறார்கள் ஆனால் அதுக்கு எந்தவித பயனும் இல்லை என்பதை சென்னை போன்ற வாக்குப்பதிவுகள் நமக்கு காண்பிக்கிறது இப்படி கோடிக்கணக்கில் மக்களுக்கு புரிந்து கொள்ளாத அளவிற்கு அவர்கள் செலவு செய்வதை விட மக்களுக்கான வாக்குகள் இருக்கிறதா என்று மறுபடியும் மறுபடியும் சென்று பார்த்து அவர்கள் நம்ம வாக்களிக்கணும் நூறு சதவீதம்னு விளம்பரம் செய்யறோம் ஆனா மக்கள் வாக்களிக்க வரும்போது உங்களோட பேர் இல்ல அவங்க சொல்றாங்க குடும்பத்துல ரெண்டு பேர் பேர் இருக்கு ஒருத்தர் பேர் இல்ல கவுன்சிலர் எலெக்ஷன்ல நாங்க வாக்களிச்சோம் ஆறு மாசத்துக்கு முன்னால இப்ப எங்க பேர் நீக்கப்பட்ட அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் ஏனென்றால் மிகவும் வாக்களிப்பது வலிமையானது ஆனா அதுல வலியுடையது என்னன்னா நான் வாக்குச்சாவடிக்கு போய் என்கிட்ட காடு இருக்கு அடையாள அட்டை இருக்கு அதனால என்னால ஓட்டு போட முடியலை என்பது ஒரு வழியான விஷயம் என்னொன்று இந்த டெண்டர் ஓட்டு பத்தி கூட பல இடங்களில தெரியல சேலஞ்ச் ஓட்டுன்னு ஒன்று இருக்கு ஏன்னா நமக்கு வந்து வாக்குரிமை மறுக்கப்பட்டால் ஏற்கனவே நம்ம பட்டியலில் இருந்ததுனா நாற்பத்தி ஒன்பது ஏ வாக்குரிமை சட்டத்தை பயன்படுத்தலாம்னு நமக்கு ஒரு தகவல் இருக்கிறது ஆனால் அதையும் பல இடங்களில் மறுக்கப்பட்டது இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நடைமுறைகளை அவர்கள் சரி செய்திருக்க வேண்டும் ஆனாலும் தேர்தல் ஆணையம் இவ்வளவு பெரிய திருவிழாவை சரியாக நடத்தி காண்பித்திருக்கிறார்கள் அங்கெங்கே ஒரு பிரச்சனைகள் அதற்கும் நாம் அவர்களுக்கு பாராட்டை தெரிவித்துக் கொள்வோம் ஏனென்றால் இவ்வளவு பெரிய ஒரு மாநிலத்தில் சுமூகமாக எந்தவித அசம்பாவித சம்பவமும் இல்லாமல் தேர்தல் நடைபெற்றிருக்கிறது ஆனால் தேர்தல் ஆணையம் இன்னும் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை வந்தால்

வந்து வந்து எங்களுக்கு கவலை இல்லைன்னு அதெல்லாம் தப்பு என்னமோ முடிவுகளை சொல்லிக்கிற மாதிரி வாக்கு சதவீதம் குறைவது என்பது அனைவரும் கவலை அளிக்கக்கூடியதான் ஏதோ ஆளுங்கட்சி மகிழ்ச்சி அடையக்கூடியதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒருதர ஜனநாயக கடமை ஆற்றவில்லை என்றாலும் அது நம்ம எல்லாருக்குமே கவலை அளிக்கக்கூடியதுதான் அது வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்க வேண்டும் ஆனா என்னை பொறுத்தமட்டும் நான் வந்து ரொம்ப வந்து நம்பிக்கையோடு இருக்கிறேன் நிச்சயமாக எங்களுக்கான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஆனா ஒட்டுமொத்தமாக வாக்குகள் குறைந்திருக்கிறது என்பது மனக்கவலை அளிக்கிறது நான் என்னை பொறுத்த மட்டும் நான் நம்பிக்கையாக இருக்கேன் இல்ல அதுதான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல அதுவும் காரணம் விடுமுறையும் ஒரு காரணம் இல்ல நான் என்ன சொல்றேன்னா இப்போ அரசியல் சார்ந்த மக்களா இருந்தா அதை கவனித்துக் கொண்டே வருவாங்க இப்ப இவங்க வேறு முறை இப்ப இந்த முறை நாங்க மறுபடியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்ற முறை சரியா வரல மக்கள் வேறு முறை அவங்க கையாள வேண்டியதான்

வாக்காளர்களின் பேர் இல்லாதது பாஜக வாக்காளர் இல்ல ஒட்டுமொத்த வாக்காளர் அப்ப இவங்களே நீக்கிட்டாங்களா இப்படி சொல்றாங்கன்னா அப்ப தான் நீக்கிட்டாங்களா பாஜக வாக்காளர் தெரிஞ்சு நீக்கி இருக்காங்களா அப்ப அப்படிப்பட்ட குற்றச்சாட்டை நான் வைப்பேன் அப்ப அவங்களே எங்கப்பா குதிர்குள்ள இல்லன்றதுக்கு அப்ப இவங்க நீக்கப்பட்டதெல்லாம் பாஜகவின் வாக்காளர்னு இவங்களே ஒத்துக்கிறாங்களா இன்னும் சொல்ல போனா அப்படி நீக்கப்பட்டதும் அப்படிப்பட்ட வாக்காளர் தான் இருக்கிறாங்க ஆனா அது அவர்களே ஒப்புக்கொள்வதை போல இருக்கிறது என்பதுதான் நான் அதை தான் நான் சொல்றேன் இல்ல இப்ப எங்களுக்கு எங்களுக்கு வந்து இல்ல இப்ப எங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது இருநூறு ஒன்னு இவ எல்லாமே பாஜகவுக்கு ஆதரவாக கவுன்சிலர் தேர்தலில் விழுந்த வாக்குகள் அது ஆதரவு வாக்குகள் தான் நீக்கப்பட்டிருக்கிறது குற்றச்சாட்டு அப்படி அதாவது அப்படின்னு இல்லை அதுக்கு இதுக்கு எப்படிப்பா சம்பந்தம் இருக்கு எல்லாருக்கும் ஓட்டு போடுறவங்க தானே திட்டமிட்டு பண்றதுனால தானே அப்படி போகுது ஒட்டுமொத்தமாளுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லப்பா என்ன பண்ணுவாங்க அவங்க அவங்க பண்ணிட்டு போயிடுவாங்க சம்பந்தம் இல்ல தேர்தல் ஆணையம் வாக்காளர்களின் பெயர்கள் விடுபடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் அவ்வளவுதான் எங்களோட கோரிக்கை நன்றி